Hi friends and my families, welcome back to our channel. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? சீக்கிரமாக போய் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் இதே மாதிரி போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ போட்டே பார்த்தீங்கன்னா டூ மந்த்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. அது ஏன், என்ன ரீசன் அப்படிங்கிறதுலாம் நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நான் சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படிங்கிறது வந்துட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே வந்தாச்சுங்க. இப்போ வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அக்கா பையன் வந்துட்டு நம்ம எக்ஸாம் லீவுக்கு வந்திருக்கான். நம்ம வீட்டுக்கு வந்துட்டு ஒன் அண்ட் ஆஃப் மந்த் ஆயிடுச்சுங்க. இங்கே வந்துட்டு சரி அவன் இன்னும் ஒன் வீக் தான் இருப்பான், அதுக்கப்புறம் ஸ்கூல் ரீஓப்பன் ஆகிறனால போயிடுவான், ஊருக்கு போயிடுவான். சரி அதுக்குள்ளே அவனை வச்சு நம்ம ஒரு வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நம்ம மேக் பண்ண போகிறோம். என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம அவனை அழுக வைக்க போகிறோங்க. அழுவானா என்னங்கிறது தெரியல. இவ்வளோ நாள் நான் வந்து அவனை மிரட்டி இருக்க, குறும்பு பண்ணால் நான் கண்டிப்பாக மிரட்டுவேன். ஆனால் அவன் என்னை மதிக்க கூட மாட்டாங்க. சும்மா கொஞ்சம் கூட கண்ணு கூட கலங்காது. அது ஏன் அப்படிங்கிறது தெரில. அவன் சும்மா மிரட்டினா, எங்கள் அம்மா மிரட்டினா கூட சும்மா கண்ணு கலங்கும். ஆனால் நான் மிரட்டினா சுத்தமாக அழுகவும் மாட்டான், எதுவுமே வாயே திறக்க மாட்டான். அந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுவான். இன்றைக்கி வந்து நம்ம அவனை வந்து அழுக வச்சிடலாம், எப்படியாச்சும் அழுக வச்சிடலாம். அழுவானா என்னன்னு தெரில. அதுதான் நம்ம இந்த வீடியோவாக நம்ம இப்போ பார்க்க போகிறோங்க. எங்கள் அவன் பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவன் பேர் வந்து ஹரிஷ். ஹரிஷ் அவனை வந்துட்டு இப்போ நம்ம என்ன சொல்லி அழுகு அழுக வைக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்துட்டு மழை வந்துட்டே இருக்கிறனால அவனை வந்து நான் வெளியே விளாட விடுறதில்ல. ஏன்னா அவனுக்கு வந்து உடம்பு சரியில்லை, சளி பிடிச்சிரும்னு சொல்லிட்டு, எல்லாரும் குழந்தைங்கனாலே சளி பிடிச்சிரும் இல்லையா, அதனால் வந்து அவனை சரியாக நான் வெளியே விளாட விட மாட்டேன். ஏன்னா மழையில் அவனுக்கு சேராதுன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து மழை வராதனால சைடு கேப்பில் வெளியே விளாண்டுட்டு வரக்கான்னு சொல்லி வெளியே போயிட்டான். ஏதோ சாமி வச்சு விளாட்றேன் அப்படின்னு சொல்லி போயிருக்கேன். என்னென்னு பண்ணுறான்னு தெரில, போய் பார்த்தா தான் தெரியும், போய் பார்க்கலாம். இவனை நான் இப்போ விளாட சொன்னேன்னா எதுக்கு என்னை என்கிட்ட சொல்லாமல் எல்லாம் விளாட போகிற, தண்ணி எதுக்கு தொட்ட அப்படின்னு சொல்லி நம்ம இப்போ வந்து திட்ட போகிறோம் அவனைய. அவன் அதுக்கு வந்து ரியாக்ட் பண்ணி அழுகுறான்னு என்னென்னு பார்க்கலாம். அப்படியும் அழுகலைன்னா நம்ம வந்து பாத்ரூம்குள்ளே அமுச்சு விட்டுட்டு லைட் ஆஃப் பண்ணி விட்டு கதவை லாக் பண்ண போகிறோம். அதுக்கு அவன் கண்டிப்பாக அழுவான்னு நினைக்கிறேன். நேற்று வந்து ஒரு சம்பவம் நடந்துச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் கை உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், கோன் போட்டிருப்பேன். இந்த கோன் வந்துட்டு நேற்று தாங்க இந்த அவுட்லைன் தெரியுது பார்த்தீங்களா, ரவுண்ட் ரவுண்டாக. அந்த அவுட்லைன் வந்துட்டு நேற்று போட்டது. இந்த மருதாணி வந்துட்டு டூ வீக்ஸுக்கு முன்னாடி போட்டது, கொஞ்சமாக போயிடுச்சு, லைட்டாக தான் இருக்குது. சரி போர் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற கோனில் வந்துட்டு நான் சும்மா அவுட்லைன் போட்டிருப்பேன். அதில் பேலன்ஸ் வந்து இவ்வளோ இருந்துச்சு. இந்தாடா நீ போட்டுக்கோ அப்படின்னு சொல்லி நான் அவன்கிட்ட கொடுத்தேங்க. அவனோட கையில் ஃபுல்லாக கோலம் போட்டு வச்சுருப்பான். அதையுமே வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ வந்து நம்ம அதை நேற்று என்ன பண்ணோம் அப்படின்னா, அந்த கோனை வந்துட்டு போட்டுட்டு நல்லா காஞ்சாதான் செவக்கும். அவன் என்ன பண்ணிட்டான், போட்டோன்னே அவனுக்கு வந்து பிடிக்கலையா, அவன் போட்டது அவனுக்கே பிடிக்கலன்னு சொல்லிட்டு பாத்ரூம்குள்ளே போய் கழுகுறக்கே அவன் பார்த்துட்டு இருந்தான் ரொம்ப நேரமாக. நான் என்ன பண்ணிட்டேன், அவன் கழுகுறதுக்கு போகிறான்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. சரி விடுறா கொஞ்ச நேரம் காயிட்டும் அப்படின்னு சொல்லி நான் படுக்க வச்சிட்டேன். மத்தியானம் டைம் ஆயிடுச்சு, கொஞ்ச நேரம் தூங்கலாம் அப்படின்னு சொல்லி படுக்க வச்சிட்டேன். அவன் தூங்காமல் எப்படி கழுகுறது அப்படின்னு அவன் யோசிச்சுட்டு இப்படியே படுத்துட்டு இருக்காங்க. நான் கண்டுபிடிச்சிட்டேன் அவன் அழிக்கிறதுக்கு தான் பிளான் போட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அவன் என்ன பண்ணான், அக்கா ரெஸ்ட் ரூம் வருதுக்கு உச்சா போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிட்டான் பாத்ரூம்குள்ளே. சரி என்ன போனவன் இன்னும் காணுமே அப்படின்னு சொல்லி அரி அப்படின்னு கூப்பிட்டு, அக்கா உச்சா போயிட்டு வரேன்க்கா அப்படின்னா. சரிடா வா அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன் நானும். அப்புறம் மெதுவாக போய் பார்த்தா மருதாணி கழுகிட்டு வராங்க.
அப்போ எனக்கு கோவம் வந்துருச்சு, என்ன உச்சா போகிறேன்னு பொய் சொல்லிட்டு போறியா, அப்படி என்ன பொய் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு கோவம் வந்துருச்சு. நீ அப்போ பாத்ரூம்லேயே இரு அப்படின்னு சொல்லி லைட் ஆஃப் பண்ணிவிட்டு அப்போ நான் சும்மா கதவு தாங்க சாத்தி வச்சேன். ஓன்ட்டு அழுக ஆரம்பிச்சிட்டான். அப்போ தான் எனக்கு தெரிஞ்சிச்சு அவனுக்கு வந்து ரொம்ப இருட்டாக க ரொம்ப இருட்டாக இருந்தால் வந்து அவனுக்கு பயம் அப்படின்னு சொல்லிட்டு. எங்கன்னா எங்கள் பாத்ரூமில் வந்துட்டு ஜன்னல் எதுவுமே இல்லை, அதனால அவனுக்கு வந்துட்டு லைட் ஆஃப் பண்ணால் ரொம்ப இருட்டாக இருக்கும் எங்கள் பாத்ரூமில். அதனால பையன் அதனால வந்து அழுவானட்டது அப்படின்னு சொல்லி நம்ம இதை வச்சு ஒரு வீடியோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம வச்சுருக்கோம். நம்ம மிரட்டி பார்ப்போம். மிரட்டி அவன் அழுகலைன்னா நெக்ஸ்ட்டு கட்டம் பாத்ரூமில் விட்டுட்டு கதவு லாக் பண்ணுறது. அவன் அழுகிறானா என்ன பண்ணுறாங்கிறது தெரியல, பார்க்கலாங்க இந்த வீடியோவில். இப்போ அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளியே நான் சொல்லியிருப்பேன் சாமி வச்சு விளாண்டுட்டு இருக்கான். சரி வாங்க அவன் என்ன விளாண்டுருக்கான் அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு போய் பார்த்துட்டு வரலாம். உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரில, அங்கே விளாண்டுட்டு இருக்கான். ஹரி இங்கே வா, பாருங்க கையில் என்ன பண்ணிட்டு இருக்கான், வா. சரியான கோவம் வந்துருச்சுங்க. இப்போ வந்து அவன் வரான். வந்தோடனே வந்துட்டு வந்து நம்ம கோவத்தோட அவன்கிட்ட பேச போகிறோம். என்ன ரியாக்ட் பண்ணுறான் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஹரி ஹரி கதை சாத்திட்டு வா. போதும் வா, போதும் போதும் வா, உட்காரு வா, நல்லா உட்காரு, காலை மேலே வை. எங்கே சாமி போன? எங்கே போன?
பின்னாடி பின்னாடி
எங்கே பின்னாடி எதுக்கு
சாமி குளிக்க
சாமி குளிக்க வைக்கிறவா? அக்கா என்ன சொன்ன உன்னைய? என்ன சொன்ன?
அக்கா சா வர வேண்டா செஞ்சிச்சு.
ஆ ஆ
அக்கா வர வேண்டா செஞ்சிச்சு.
சொன்னனா? நீ என்ன பண்ண? அக்கா தண்ணியில் விளாட சொன்னனா? சளி பிடிக்கும்ல, நீ என்ன பண்ண? குடத்துக்குள்ளே கையுட்டு விளாண்டுருக்கிற. ஆ ஆ
பாப்புடா தண்ணி மோசனா.
நீ பாப்பாவெல்லாம் காரணம் காட்ட வேண்டாம், நீ பெரிய பையன் தானே. ஆ போய் நீ வெளியே விளாட சொன்னனா? எதுக்கு போன?
எதுக்கு சாமி போனேன்? ம் சாமி தண்ணியெல்லாம் ஊற்றி விளாட சொன்னா?
நீங்க
ஆ அப்புறம் நீங்கள் இங்கே விளாண்டுருக்கனால தான் நான் விட்டேன். விளாட சொன்ன பாவத்துக்கு அப்படியே ஓடியாச்சு வெளியே. ஆ நான் போகும்போது கூப்பிட்டேனா இல்லையா? ஏன்ட்டு மதிக்காமல் போகிறீங்க?
அங்க கை கால் போனேங்க்கா.
ஆ கையில் என்ன
கை காலுக்கு மண்ணை வச்சு
மண்? வீட்டுக்குள்ளே விளாண்டா எப்படி மண்ணாகும் உனக்கு? ஆ
சாமியா மண்ணை போட்டு குளிச்சு வச்சதுன்னா கை காலமே வந்தேன்.
சாமிக்கு யாராச்சும் மண் போட்டு குளிக்க வைப்பாங்களா? ஆ ஏண்டா
சாமி மண்ணு போட்டு குளிக்கல. ஆ
என்ன பழக்க பழகிட்டு இருக்கிற நீயே? ஆ வெளியே உன்னை யார் போய் விளாட சொன்னா? ஆ யார் வாய் திறந்து சொல்லு, யார் விளாட சொன்னா? எந்திரிச்சு நில்லு, எந்திரி, அங்கே போய் நில்லு, சொல்லு, இங்கே வா, சொல்லு, கை கொடு. யார் விளாட சொன்னா? நேற்று என்ன பண்ண? கை கட்டு. நேற்று அப்படி தான் இது ஒரு அழகாக ஒரு கோன் போட்டிருக்கேன்னு பார்த்தா போட்டு கிறுக்கி கிறுக்குன்னு கிறுக்கி இந்த கோனை வெளியே கழுகுறேன்ட்டு போகிற. அது என்ன சொல்லிட்டு போகிற? உச்சா வருது, ஆ உச்சா போயிட்டுருக்கேங்க்கா அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிட்டு இருக்கிற? போய் கழுகிட்டு வர. ஆ சொல்லு, இந்த மாதிரி பண்ணுவியா?
ம்
ம் இல்லை, வாயை திறந்து சொல்லு.
பண்ண மாட்டேங்க.
முட்டி போடு, பின்னாடி போ. சிரிச்சின் வை பல்ல தட்டிடுவ. ஏற்கனவே ஒரு பல்லு இல்லை. ஆ ஸ்கேல் எட்டு வர இருக்கு, அடங்க மாட்டேன். இப்போ சிரி, இப்போ சிரி பார்க்குறேன். சிரி சிரி, இப்போ சிரி. சிரிப்பியா?
பாப்பா சாமிங்க
சிரி, சிரிப்பியா? முட்டி போடு.
எனக்கு சிரிப்பாங்க சாமிங்க.
எதுக்கு சிரிக்கிற? ஆ மூடு வாய.
சிரிச்சினா பல்ல தட்டிடுவேன்டா சொல்லிட்டேன். இன்னொரு பல்லுமே இருக்காது. ஏற்கனவே ஒரு பல்லு உளுந்தாச்சு. ஆடுற பல்லு இல்லை ஆட்டி ஆட்டி பிச்சு விட்டுட்டேன். இன்னொரு பல்லு நான் இந்த ஸ்கேலை வச்சு அடித்து பிச்சு விட்டுருவேன். பார்க்குறியா? சிரிப்பு வருதா உனக்கு? ஆ, சிரிப்பு வருதா? இப்போ சிரி, திருப்பி சிரிக்கிறியா? எந்திரி மேலே எந்திரி. நேற்று அக்கா பாத்ரூம்ல விட்டு சாத்துன மாதிரி இன்னைக்கும் உன்னை சாத்தி வைக்கிறவா.
சாரிங்கா.
என்னடா திறந்துள்ள போ போ போ, சாத்து கொடு, கதவு கொடு, உள்ளே என்ன எத்தனை நேரம் இருக்கிறியோ இரு. கதவை வந்து நம்ம லாக் பண்ணிட்டோங்க. ஆனால் நான் எவ்வளோ வந்து அவனை மிரட்டினாலும் வந்துட்டு அவனுக்கு சிரிப்பு தாங்க வருது. ஏன் அப்படிங்கிறது சுத்தமாகவே தெரியல அப்படின்னு சொல்ல மாட்டேன். நான் வந்துட்டு எந்த குழந்தைகளையுமே வந்துட்டு நான் மிரட்டவும் மாட்டேன், அடிக்கவும் மாட்டேங்க. நான் வந்து புதுசாக வந்துட்டு மிரட்டவும் வந்துட்டு எனக்கு மிரட்டுறதுக்கு வர மாட்டேங்குது. அது வந்து அவன் சிரிக்கிறான், அது எனக்குமே தெரியும், எனக்குமே சிரிப்பு. அதை வந்து நான் வந்து ரொம்ப கண்ட்ரோல் பண்ணி வச்சுருந்தேங்க. இப்போ வந்து வந்து அவனை வந்து பாத்ரூம்குள்ளே வச்சு சாத்தி விட்டுட்டு வந்திருக்கோம். இப்பயும் வந்துட்டு அவன் அழுக்கலை அப்படின்னா வந்துட்டு நம்ம அவனை கூப்பிட்டு வந்துட வேண்டியதாங்க. ஏன்னா பாவம், ஏன்னா வந்து நான் ரொம்பவே திட்டிட்டேன் அவனை. சரிங்க, ஆனால் அவன் வந்து அதுக்கு ஒரு ரியாக்ஷனுமே பண்ணல, சிரிச்சுட்டு தான் இருந்தான். சரி வாங்க, அவன் என்ன பண்ணுறான் அப்படிங்கிறத பார்ப்போம். அரி,
ஏங்கா
ஏன் இப்போ அழுகு வரலையா?
அதுதாங்க.
அழு, நல்லா அழு. அப்போ மிரட்டினா கொஞ்சமாச்சும் மதிக்கிறியா? சிரிச்சுட்டே இருக்க.
நீங்க முட்டி முட்டி சிரிப்பு சிரிப்பா வந்ததுன்னா
என்னது
முட்டி முட்டி சிரிப்பு சிரிப்பா வந்துட்டேங்க.
முட்டி போட்டா சிரிப்பு சிரிப்பா வருதா? யாரி சொல்லு, வாயை திறந்து சொல்லு. ஏய் என்னாச்சு
கா கா
என்னாச்சு?
வேணாங்கக்கா.
பயமா இருந்தா இருக்கட்டும், அப்புறம் ஏன் சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்கிற?
கேட்குறோம்
என்ன கேட்குற? என்ன கேட்குற? கேப்பியா இனிமேலு?
கேக்கு கேட்குறேன்.
தண்ணியில் விளாடுவியா?
ஆமாத்த
விளாண்டினா என்ன பண்ணலாம்?
முட்டி போட்டு வச்சுருவேன்.
விளாண்டினா
முட்டி
விளாண்டினா வா
முட்டு போட்டு வச்சுருவேன்.
வா உட்காரு, பக்கத்தில் வா, அக்காட்ட வா. விளாண்டினா
முட்டு போட்டு வச்சுருவேன்.
எப்படியோங்க கடைசியில் வந்துட்டு பையன் அழுதுட்டான். உங்களுக்கு பார்த்தா தெரியுதா என்னன்னு தெரியல, கண்ணு வந்து கலங்கிதான் இருக்கு. எப்படியோ சக்ஸஸ் ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம வந்து அவ்வளோ மிரட்டியும் வந்து அழுகாத பையன் பாத்ரூம்குள்ளே விட்டு சாத்துனோன்னு வேட்டு அழுதுட்டு இருக்கிறான். நான் வந்து முட்டி போட வச்சனால வந்துட்டு இவனுக்கு வந்து சிரிப்பு சிரிப்பாக வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறேன். நான் வந்து முட்டி போட வச்சேன், அதனால வந்து அவனுக்கு சிரிப்பு வந்துருச்சு அம்மா அப்படின்னு சொல்கிறான். எப்படியோ வந்துட்டு சக்ஸஸ் ஆயிடுச்சு. உன்னோட கோன் காட்டுடா, நேற்று நீ போட்டியில இப்படி காட்டு. இது வந்துட்டு நேற்று இவன் போட்ட கோன். இது அழிக்கிறதுக்கு தான் வந்து பாத்ரூம்குள்ளே போய் நான் அதை கண்டுபிடிச்சி வந்து பாத்ரூம்குள்ளே நேற்று இதை மாதிரி சாத்தி வச்சிட்டோம். அப்போ இதை விட வந்து சவுண்டாகவே அழு ஆட்டு அழுதுட்டு இருந்தான். அதில் தான் நான் இன்னைக்கு அவனை வந்து சும்மா அழுக வைக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு வீடியோ எடுத்திருக்கேன். இதுதான் அவன் போட்ட கோன். ரெண்டு ஹார்ட் போட்டிருக்கான் பாருங்க, கீழே தெரியும். அந்த ரெண்டு ஹார்ட் யாருக்குடா அப்படின்னு கேட்டா இவன் என்ன சொல்லுவான் தெரியுங்களா? அவனுக்கு வந்து ரெண்டு பொண்டாட்டி வேணுமாம்மா. சொல்லிடா சொல்லிட்டா. ஆ அவனுக்கு வந்து பெருசான வந்து ரெண்டு பொண்டாட்டி வேணுமாம்மா. அது வந்துட்டு ரெண்டு ஹார்ட் போட்டது வந்து அதுக்கு தான். நாங்கள் ஒரு ஹார்ட் வந்து ஒருத்தவங்களுக்கு, இன்னொரு ஹார்ட் வந்து இன்னொருத்தவங்களுக்கு. இப்போ வந்துட்டு பையன் வந்து ரொம்ப நல்லாவே நம்ம வந்து அழுகு வச்சுட்டோம். இப்போ வந்துட்டு அவனை வந்து ஒரு பாட்டு பாட சொல்கிறேங்க. அது வந்து என்ன பாட்டு அப்படிங்கிறது வந்து நிறைய பாட்டு பாடுவான், நிறைய டான்ஸ் கூட ஆடிட்டே இருப்பான். ஈவினிங் ஆனால் சாமி பாட்டு ஓடிட்டு இருக்கும். சாமி கும்பிடும்போது ஈவினிங் ஒரு five thirty to seven thirty வரைக்குமே நம்ம வீட்டில் வந்து சாமி பாட்டு தாங்க ஓடிட்டே இருக்கும். அந்த பாட்டு சாமி பாட்டு கூட பையன் விடாமல் வந்துட்டு டெய்லியுமே டான்ஸ் ஆடிட்டே இருப்பான். அந்த டான்ஸுமே வந்துட்டு இவன் போகிறக்குள்ள ஒரு நாள் வந்துட்டு உங்களுக்கு ஷார்ட்ஸாக எடுத்து நான் உங்களுக்கு நான் போகிறேன் எப்படி ஆடுறேன்னு பாருங்க. நல்லா சூப்பராக ஆடுவான். பாட்டுமே வந்துட்டு நல்லா பாடுவான். இருங்க உங்களுக்கு வேணும் ஒரு பாட்டு பாட சொல்கிறேன். ஒரு பாட்டு பாடு பாடறி.
ஆத்துக்குள்ள பச்சை குட்டி நீ போகாத, பச்சைக்கியே பேசாம பத்தி வச்சு நீ பச்சை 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 கொய்யே.
வேற
அச்சோ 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 ஏன் அச்சோ அச்சோ.
என்ன பார்க்காம பாடுறா. வேற
இனிமே உன்னால சீக்கு சீக்குனால பையனுங்க குத்து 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 நினைக்கா
வேற பாடு.
குத்து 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 மனசு.
பாத்தீங்களா, இதை விட பயங்கரமா ஆடுவான். இப்போ வந்துட்டு கொஞ்சம் என்னடா ஃபோனில் இந்த மாதிரி வீடியோ எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் திருப்பி திருப்பி என்னவே பார்த்து பார்த்து பாடிட்டு இருக்காங்க. இல்லைன்னா பயங்கரமாக சேட்டை பண்ணுவான். சரிங்க, நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து இவனோட டான்ஸ் காட்டுறேன். இது என்ன பாட்டு அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. அது என்ன பாட்டுன்னு உங்களுக்கு தெரியுதா அப்படிங்கிறது பார்க்கலாம்.
ஏன்னா பாட்டு, ஆமாம், இது எல்லாத்துக்குமே தெரியும் இந்த பாட்டு. உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க, நான் என்ன பாட்டு அப்படிங்கிறத நான் கரெக்டாக சொல்கிறேன், நெக்ஸ்ட் வீடியோவில் நான் சொல்கிறேன். அதே மாதிரிங்க லவ் பேர்ட்ஸ் அப்டேட் வந்து கண்டிப்பாக நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஏன்னா வந்துட்டு லவ் பேர்ட்ஸ் வந்து என்ன ஆனாங்க அப்படிங்கிறது எல்லாமே வந்துட்டு அது ஒரு பெரிய கதைங்க. அதில் வந்துட்டு இப்போ ஒரு பேர்டு கூட பறந்து போயிட்டாங்க. அது எப்படி பறந்து போனாங்க, இப்போ எவ்வளோ பேர் இருக்காங்க, பேர்ட்ஸ் இருக்காங்களா இல்லையா, அது எல்லாமே வந்துட்டு நான் உங்களுக்கு லவ் பேர்ட்ஸ் அப்டேட்டில் நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய் பாய் சொல்லுடா. பாய் Thank you for வாட்சிங்.
பாய்.